இன்றைக்கி வீடியோவில் ஒரே டைமில் 3 ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இப்போ நான் 3 ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த 3 ப்ளவுஸையும் ஒரே மாதிரி போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். நல்லா நீங்கள் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக அயன் பண்ணிக்கிறங்க. ப்ளவுஸ் ஒரே அளவாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் மாற்றி கட் பண்ணுற மாதிரி தான் வரும். இப்போ நீட்டாக கரெக்டாக அயன் பண்ணிக்கிறங்க, சுருக்கம் எதுவும் இல்லாமல். இப்போ இது வந்து கிளாத் வந்து 2 கிளாத்தாக போட்டுக்கிறோங்க. ஓப்பன் வந்து நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி மடிச்சுக்கிறோங்க. சுருக்கம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ அதே மாதிரி மேலே இன்னொரு கிளாத்தையும் அதே மாதிரி மடித்து போட்டுக்கிறோங்க. ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் போகிற மாதிரியே போட்டுக்கிறோங்க. கரெக்டாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் மடித்து போட்டுக்கணும். நீட்டாக வந்து மடித்து போட்டுருங்க. அந்த மாதிரி இந்த இடம் வந்து எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து அயன் பண்ணிட்டீங்கன்னா எந்த சுருக்கமும் இருக்காது. உங்கள் மிஷினாக இருந்ததுன்னா நீங்கள் இப்போ மொத்தமாக ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் போட்டு கூட நம்ம கட் பண்ணலாம். கத்திரியில் இவ்வளோ தான் கட் பண்ண முடியும். சிசரில் வந்து கட் பண்ணுறது வந்து ஒரு லெவலுக்கு ஒரு 3 ப்ளவுஸு 4 ப்ளவுஸ் தான் கட் பண்ண முடியும். இடுப்பு பகுதி வந்து தாராளமாக 3 ப்ளவுஸ் கட் பண்ணலாம். கை வந்து கண்டிப்பாக கட் பண்ண முடியாது. இப்போ நம்ம கையை வந்து 4ஆக மடித்து போடுவோம். அப்படிங்கும்போது 3 ப்ளவுஸ் மடித்து போடும்போது ரொம்ப மொத்தமாயிரும். அதனால் நான் அதுவும் உங்களுக்கு எப்படி வந்து ஈஸியாக 3 ப்ளவுஸும் மொத்தமாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லித்தரேன். இப்போ கொஞ்சம் கூட ஏற்ற இறக்கம் இல்லாமல் 3 ப்ளவுஸையும் ஒரே மாதிரி மடித்து போட்டுக்கிறோங்க. ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தோடு சேர்த்து நீங்கள் இடுப்புக்கு எந்த அளவுக்கு மடிப்பீங்களோ அதுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம அந்த கிராஸ் எல்லாம் வந்து தைக்கும்போது அந்த கிராஸ் போகிற மாதிரி அந்த பக்கம் இழுத்துக்கலாம். நான் ப்ளவுஸோட அளவு வந்து காமிக்கிறேன். 14.5 இன்ச்சு வந்து ப்ளவுஸோட அளவு. ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. இது வந்து மொத்தம் அப்போ 15 அளவு வந்து ப்ளவுஸ் வந்து நீங்கள் அளவு பார்த்துக்கிறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஷோல்டரோட கரெக்டாக உங்களுக்கு 14 இருந்ததுன்னா 14 வைங்க, கரெக்டாக வரும். இப்போ கரெக்டாக வந்திருக்கு. 14.5 இன்ச்சு வந்து ப்ளவுஸோட அளவு. மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ளது. இப்போ நான் கழுத்து வந்து 2.5 இன்ச்சு எடுத்துடுறேன். நம்ம எடுத்திருக்க 15லேருந்து கரெக்டாக 2.5 இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. 3 இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்துக்கிறோங்க. அதாவது ஒரு 1/4 இன்ச்சு இந்த பக்கம் தையலுக்கு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு. எனக்கு தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக 2.5 இன்ச்சு கிடைக்கும். அதை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு இந்த ஷோல்டரு வந்து நம்ம கழுத்து அளவு எடுத்திருக்கோம். இடுப்புக்கு வந்து இறக்கம் வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இடுப்பு சுற்றளவு வந்து எடுக்கலாம்.
இப்போ நான் ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன். அது ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து புரியும். இப்போ இடுப்பு தையலோடு அதை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. கரெக்டாக நம்ம இடுப்பு தையல் எங்கே முழுசாக முடிச்சிருக்கோமோ அந்த இதில் வந்து கரெக்டாக இடுப்பு அளவுக்குள்ள அளவு எடுத்துக்கிறோங்க. இது வந்து தையலுக்குள்ள அளவு, அதாவது ப்ளவுஸில் வந்து நம்ம தையல் நம்ம இடுப்பு அளவு சுற்றளவு போக மீதி வந்து ஒரு 3 தையல் போட்டுட்டு துணி விட்டுருக்காங்க அந்த இது வந்து. இப்போ இதில் வந்து ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச்சு, அதாவது இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, அப்போ மொத்தம் வந்து நமக்கு 1 இன்ச்சு கணக்கு வந்துடும். ஒன்று அப்போ 2 டாட் பிடிச்சிருக்கும் போது நமக்கு 2 இன்ச்சு கணக்கு வரும். நம்ம மடித்து போட்டிருக்கிறதுனால 1 இன்ச்சு எடுத்தோம்னா போதும். அந்த மடிப்பளவுக்கு வந்து 1 இன்ச்சு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த கிளாத்தை வந்து ரெண்டாக மடிச்சிருக்கு. இதில் வந்து 2 இன்ச்சு இப்போ இதில் வந்து பிடிச்சிருக்கோம் அரை அரை இன்ச்சு. அதை வந்து நம்ம மடித்ததுனால நமக்கு 1 இன்ச்சு எடுத்தோம்னா போதும். பிரித்தோம்னா கீழே ஒரு இன்ச்சு மேலே ஒன்று வந்துடுது. இப்போ ப்ளவுஸோட மொத்த அளவு இவ்வளோ தான். இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ கரெக்டாக வந்து நீங்கள் இந்த ஆம்கோல் அளவு வந்து எடுக்கிறதுக்கு வந்து நம்ம லாஸ்ட்டு தையல் வந்து எங்கே போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இழுத்துக்கிட்டு இந்த லாஸ்ட்டு தையல் எங்கே போட்டிருக்கீங்களோ அதுலேருந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. இப்போ இந்த துணியை வந்து மேலே மடக்குனீங்கன்னா ஆம்கோல் அளவு எங்கே வருது அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுதான் ப்ளவுஸோட ஆம்கோல் அளவு. கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இங்கே என்ன வந்திருக்கோ அந்த அதுதான் கரெக்டாக மேலே வரும். அதை கணக்கு பண்ணிவிட்டு அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து இடுப்போட உயரம் லென்த் எடுத்தாச்சு. இப்போ வந்து கழுத்துக்குள்ளது அதை கரெக்டாக சென்ட்ரு பார்த்து மடிச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம எங்கே மடிப்புக்கு வந்து கீழே வந்து தையலுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து கழுத்தோட இறக்கம். இப்போ கழுத்தோட இறக்கம் வந்து நீங்கள் இந்த இறக்கம் நம்ம இந்த அளவு வந்து கீழே உள்ள இறக்கம் பார்த்துருக்கோம். இப்போ மேலேருந்து நெக்கு எவ்வளோ இறக்கம் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து பாருங்கள். இதில் வந்து 10 இருக்குது. ஆனால் ப்ளவுஸோட அளவு வந்து 9.5 இன்ச்சு தான் நம்ம வைக்கணும். நம்ம வச்சு திருப்பும்போது 10 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். அதை கணக்கு பண்ணி கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. எப்போவுமே நம்ம கீழேருந்து ப்ளவுஸை வச்சு அளவு எடுத்தோம்னா அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா வெட்டும்போது இப்போ இந்த அளவுக்கு வெட்டுவீங்க, தைக்கும்போது கீழே 1/4 இன்ச்சு இறங்கிரும். அதனால அப்போ வந்து நெக் வந்து ரொம்ப இறக்கம் வந்துடும். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத விட ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணுங்கள். இப்போ அது அதுக்கு அப்படியே கரெக்டாக கோடு போட்டுருங்க. நம்ம தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணியிருக்கிறதோடு சேர்த்து கோடு போட்டுருங்க. இது வந்து ஆம்கோல் அளவு, அதையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் எங்கே எடுத்துருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நேராக பார்த்து இப்போ 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த 2.5ல் கரெக்டாக வச்சு ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் வந்து மொத்தமாக வந்து 3 ப்ளவுஸு போட்டு வெட்டும்போது கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் வெட்டணும் அளவு ப்ளவுஸ் வச்சு. அப்போ தான் வந்து ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் எதுவுமே வராது.
இப்போ இது வந்து நம்ம ஆம்கோல் எடுத்திருக்கோம். இது ஆம்கோலோட அளவு வந்து இந்த அளவு வந்து லைட்டாக கிராஸாக வரும்போதே தெரியும். இங்கே ஒரு அளவு வரும், மேலே வரும்போது அகலம் கொஞ்சம் கூடி வரும். நான் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. லென்த்தை வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸ்க்கு மொத்த அளவு எங்கே டாட் பாயிண்ட் வரைக்கும் பிடிச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அதை மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது வந்து ஆம்கோல் அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 3 தையலுக்கு போக இது வந்து நம்ம இங்கே இடுப்புக்கு பிடிக்கிற டாட் இங்கே பிடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக அந்த அளவு கரெக்டாக வந்துடும். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு மீதி வரும். இப்போ இடுப்போட அளவு இவ்வளவு தான். இன்னொரு தடவை சொல்கிறேன், 3 ப்ளவுஸ் போட்டிருக்கிறீங்க. 3 ப்ளவுஸ் போட்டிருக்கிறதுனால கரெக்டாக அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ மேலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுலேருந்து இது வந்து ஆம்கோல் வளைவு. இப்போ நம்ம 10 இன்ச்சு எடுத்தோம், அதுக்கு மேலே 9.5 இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு மேலே சேர்த்து தான் நம்ம மேலே தான் எடுத்திருக்கோம். கீழே எடுத்தோம்னா தச்சு நம்ம இப்போ இதில் கட் பண்ணோம்னா கீழே தைக்கும்போது 1/4 இன்ச்சு கீழே இறங்கிரும். அப்போ கழுத்து இறக்கம் வந்து கூடிரும். அதை கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட மொத்த அளவு வந்து அதாவது பின்பகுதி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ 3 ப்ளவுஸ் கட் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து 3.5 இன்ச்சு வச்சுருக்கேன், 3 இன்ச்சு வச்சுருக்கேன்னா நான் வந்து எனக்கு பிடிக்கிறது எவ்வளோ உள்ளே பிடிச்சி தைக்கிறேன் அப்படிங்கிற அளவு வந்து எனக்கு தெரியும். இப்போ நம்ம மேலே மாத்திரம்தான் மார்க் பண்ணியிருக்கோம். அதனால் கரெக்டாக இங்கே வந்து ஒரு நாட் போட்டுருங்க. அப்போ வந்து கீழே இருக்கிற ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு அளவு தெரியாது. அதே மாதிரி இங்கேயும் வந்து கட் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்த ப்ளவுஸ்க்கு வந்து தெரியும். இப்போ நமக்கு வந்து ஒரு கிளாத் மாத்திரம் எடுத்துக்கிட்டோம்னா போதும் நமக்கு வந்து ஃப்ரண்ட் பகுதி கட் பண்ணுறதுக்கு. இப்போ இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து எந்த ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ அதை வந்து ஃப்ரண்ட் பகுதி கட் பண்ணிக்கிறோம். இதை இந்த அளவு போட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ அதை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். அதாவது முதல்ல வந்து இடுப்பு பகுதி இந்த பக்கம் கட் பண்ணியிருந்தோம். இதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. கரெக்டாக அளவு மாத்திரம் கொஞ்சம் மாறாமல் போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து நமக்கு வந்து 6 அதாவது வந்து 6 பீஸ் வந்துடும். இப்போ இதை மடித்து போடும்போது இதில் வந்து 4 4 கிளாத்து அப்படியே வந்து நீங்கள் 4ஆக மடித்து போட்டிருக்கிறீங்க. இப்போ இதை வந்து நம்ம முழுசாக கத்திரியில் கட் பண்ணுறது கஷ்டம். இப்போ மார்க் பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு அதை திருப்பி அதை போட்டு தட்டிட்டு அது மேலே அப்படியே நம்ம எப்படி இப்போ பின்பாகம் கட் பண்ணோமோ அதே மாதிரி நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் கிராஸ் நிறைய இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே விட்டுருங்க.
இப்போ இது வந்து நமக்கு வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கானது. அதாவது பிசுறு தெரியாமல் ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே மடக்கி அடிக்கிறதுக்கு, 1 இன்ச்சு வந்து நம்ம எம்மிங் போடுறதுக்கு. இது சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ பட்டையாக கேட்குறாங்க அப்படிங்கிறத வச்சு நீங்கள் அளவு அவங்களோட ப்ளவுஸை பார்த்துட்டு வந்து நீங்கள் இதை மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போ அடுத்தது இப்போ நான் கையளவு வந்து எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் மடித்து போட்டுக்கிறோங்க. இந்த வளைவு வந்து இப்போ 3 ப்ளவுஸும் ஒரே மாதிரி மடிச்சிருக்கணும். அந்த அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ கையோட அளவு எடுத்துக்கலாம். கையோட அளவு வந்து 6 இன்ச்சு. அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறோங்க. அப்போ வந்து 6.5 இன்ச்சு மேலே வந்து நம்ம மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கானது. அப்படியே நம்ம மேலே எடுத்துருக்கிறதுல கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலே எடுத்ததுலேருந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு, அதாவது ஆம்கோல். இப்போ இந்த நம்ம மேலே எடுத்துருக்கிறதுலேருந்து ஒரு அரை இன்ச், ஒரு 3/4 இன்ச்சுக்கு வந்து இழுத்துக்கிறோங்க. இழுத்துக்கிட்டு வந்து அப்படியே அதை வந்து ரவுண்ட் போட்டுருங்க. இப்போ இந்த நம்ம மேலே எங்கே நீங்கள் 6.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதுலேருந்து அப்படியே கரெக்டாக இப்போ உங்களுக்கு ப்ளவுஸோட அளவு வந்து அவங்களோட அளவு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. தையலோட சேர்த்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. அளவு கரெக்டாக வரும். இப்போ இதை நம்ம திருப்பினோம்னா இந்த அளவுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம தச்சு திருப்பினதுக்கப்புறம் இது அவ்வளோதான் கையை கட் பண்ணுறது. இப்போ இதை நம்ம மொத்தமாக போட்டு கட் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ப்ளவுஸை வந்து பிரிச்சுக்கிறோங்க. இப்போ பிரிச்சுக்கிட்டு அதை அப்படியே வந்து இப்போ நம்ம அதை பிரிச்சிருக்கதை அப்படியே கரெக்டாக மடித்து அதை வந்து ஒரு பக்கம் தட்டிடுங்க போட்டு. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணுனீங்கன்னு சொன்னால். ஆனால் அளவு மாத்திரம் மாறிடாமல் கரெக்டாக தட்டிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அளவும் வந்து உங்களுக்கு ஸ்கேல்லே நீங்கள் கரெக்டாக போட்டுக்கிறோங்க அந்த அளவு வந்து. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்காது கட் பண்ணுறதுக்கு. இதை இந்த மாதிரி நீங்கள் பிரித்து போட்டு நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். கத்திரியில் கட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவு மாத்திரம் கரெக்டாக மாறிடாமல் நம்ம மேலே என்ன மார்க் பண்ணமோ அது அப்படியே வருதான்னு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு வந்து 3 ப்ளவுஸுக்குமே வந்து ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், 3 ப்ளவுஸ்க்கும் உள்ள கை வந்து கட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் வந்து கரெக்டாக சென்டர் போட்டுருங்க. அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத கணக்கு பண்ணி கரெக்டாக சென்டர் போட்டுருங்க. அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் எங்கே சென்டர் பார்த்துருக்கீங்களோ அந்த சென்டர் வந்து 3 ப்ளவுஸ்க்கும் வர்ற மாதிரி சென்டர் போட்டுருங்க. இப்போ நான் இதிலிருந்து உங்களுக்கு வந்து இப்போ இதில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு வந்து விட்டுருங்க. லைட்டாக மேலேருந்து வெளியில் கொண்டு போகக்கூடாது. அதாவது இது வந்து கை குடஞ்சி எடுக்கிறதுக்கு. இது அப்படியே வந்து நீங்கள் இங்கே விட்டுறாதீங்க. இங்கேருந்து லைட்டாக கொண்டு போய் உங்களுக்கு துணி விலகுற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து நல்லா திக்கான ஊசி இருந்ததுன்னா அதில் வந்து குத்தி எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி கரெக்டாக வளைச்சி வரணும். இந்த பீஸ் வந்து ஒவ்வொரு பீஸ் வந்து இப்போ மேலேருந்து நீங்கள் கட் பண்ணும்போது வளைச்சி வரணும். இந்த இடத்துல வந்து லைட்டாக வளைச்சி கட் பண்ணியே கொண்டு போயிருங்க. இந்த இடத்துல துணி தூக்குற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு தடவை ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி நீங்கள் தச்சு பாருங்கள். அதில் எந்த ஆல்ட்ரேஷனும் வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக அதே அளவுக்கே வந்து கட் பண்ணிக்கலாம். புதுசாக ஒருத்தர் கட் பண்ணுறாங்க, அதை பார்த்து நம்ம அதை போடுவோம் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக வந்து மாறும். அதனால் உங்களுக்கு எப்படி நீங்கள் இப்போ ஒரு தடவை அளவு பார்த்துட்டு ஒரு ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதே அளவு எந்த ஆல்ட்ரேஷனும் இல்லாமல் வந்ததுன்னா அந்த அளவு அப்படியே கரெக்டாக வச்சுக்கிறோங்க. கரெக்டாக அந்த அளவு வந்து பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ கை குடஞ்சது அந்த பக்கம் போயிடுச்சு. இருந்தாலும் நான் எனக்கு வந்து கை வாட்டை எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் போட்டுக்கிறேன். இப்போ இந்த சென்டர் கணக்கு பண்ணிக்கிறேங்க. நான் ஆம்கோல் அளவு வந்து காமிக்கிறேன். இப்போ இதில் ஜாயின் போடுற மாதிரி வருதா என்னென்னு. இப்போ கையோட சுற்றளவு நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அளவு வந்து கரெக்டாக 6.75 இன்ச்சு இருக்குது கையோட சுற்றளவு. இப்போ இது வந்து ஒரு 1.5 இன்ச்சு வந்து தையலுக்கு சேர்த்து, அதே மாதிரி இங்கேயும் வந்து நீங்கள் 6.75னா 1.5 இன்ச்சு சேர்த்து எடுக்கணும் மேலே போகும்போது. இப்போ இங்கே வந்து 6.75 இருக்குன்னா 6.75 இப்போ ஒரு 7.75 8 இன்ச்சுக்கு வந்து வரணும். அப்போ நமக்கு வந்து இது வந்து ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். இப்போ நீங்கள் ப்ளவுஸோட அளவையுமே நீங்கள் போட்டு அதில் வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க எங்கே வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக சென்ட்ரு ஷோல்ட்ரு வந்து தச்சதை கணக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சு இழுத்து பாருங்கள் எங்கே வந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு. இப்போ உங்களுக்கு பாருங்கள், இது கரெக்டாக ஒட்டில் வந்திருக்கு. அப்போ நமக்கு வந்து கை வந்து கண்டிப்பாக ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். இப்போ இந்த பக்கத்துக்கு வந்து நான் அந்த அக்கல் பிட்டு வந்து காமிப்பேன். ஆம்கோல் ரவுண்டு வெட்டுறதுல இப்போ தையலுக்கு மட்டும்தான் கைக்கு வரும். இப்போ இதில் வந்து நம்ம கண்டிப்பாக ஜாயின் போடுற மாதிரி வரும். இப்போ இது வந்து நமக்கு வந்து இதுதான் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ கீழே இருக்கிறத விட 1.5 இன்ச்சு அகலம் வந்து இங்கே சேர்த்து தான் வரும். இங்கே வந்து நம்ம அளவு எடுத்ததை விட 1.5 இன்ச்சு இங்கே சேர்த்து வரும். அதை நீங்கள் அது கணக்கு பண்ணிக்கிறீங்க. பார்த்துக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் இதில் வந்து கை ஒருத்தருக்கு வந்து கை பெருசாக இருக்கும், இந்த பாடி சுற்றளவு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் ப்ளவுஸை வந்து நீங்கள் அளவு எடுத்துக்கிறீங்க. ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து அளவு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆம்கோல் கட் பண்ணிக்கிறீங்க.
நீங்கள் வந்து பின்பாகத்தை வந்து என்றைக்குமே வந்து அதில் எடுக்கிற ஆம்கோல் அளவு வந்து இதை கணக்கு பண்ணாதீங்க, கண்டிப்பாக மாற்றம் வந்துடும். நீங்கள் கையில் வந்து அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா தான் எந்த வந்து வித்தியாசமும் இல்லாமல் வரும். இப்போ இந்த 3 கையும் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணிடலாம். கை வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ 3 கைக்குமே அளவு கரெக்டாக பார்த்து கையும் குடஞ்சாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சு நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவோம். இப்போ நான் இது மார்க் பண்ண வீடியோ வந்து சேவ் ஆகலை. நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் முதல்ல இருந்து போட்டு காமிக்கிறேன். இன்னும் கட் பண்ணலை, அதனால் நான் உங்களுக்கு வந்து அதை போட்டு காமிக்கிறேன். கரெக்டாக ஃப்ரண்ட் அளவு வந்து எடுத்துக்கிறது, அதாவது பேக்கில் நம்ம என்ன எடுத்திருக்கோமோ அந்த அளவு வந்து கிராஸில் போட்டு இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த கிளாத்தை வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க கிராஸ் வருதான்னு. நான் எல்லா ப்ளவுஸும் கட் பண்ணும்போது சொல்கிறது தான், துணி வந்து கிராஸாக இருக்கணும். இப்போ நான் இது வந்து ஃப்ரண்ட்டு நெக் வந்து நான் உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன். நான் இதை மார்க் பண்ணும்போது வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல, சேவ் ஆகலை அந்த வீடியோ வந்து. இப்போ 6.5 இன்ச்சு வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு, அதை கரெக்டாக அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க அளவு பார்த்து. இதை ஒட்டி அப்படியே கரெக்டாக கொஞ்சம் கூட விலகிடாமல் அந்த ஓரத்தில் அப்படியே மார்க் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அளவு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து நம்ம பேக்கில் வெட்டின முதுகு பகுதி வந்து எடுத்துடலாம். இப்போ இதில் அளவு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம எடுத்திருக்க 6.5 இன்ச்சில் கரெக்டாக ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. ஃப்ரண்ட்டுக்கு வந்து நல்லா உள்ள ரவுண்டு வரணும் டச்சு திருப்புறதுக்கு. அந்த ரவுண்டை கணக்கு பண்ணி அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ உள்ளே வந்து இப்போ இந்த கோடெல்லாம் நேர் வேணும்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு கரெக்டாக நீட்டாக போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த இதுலேருந்து ஆம்கோல் மாத்திரம் ஒரு அந்த நம்ம ஃப்ரண்ட் ஆம்கோல் வெட்டும்போது குடஞ்சி வெட்டுற மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு உள் வாங்கி வெட்டுங்க. இப்போ நம்மளோட ஃப்ரண்ட்டு பீஸை வந்து ஷோல்டரும் கரெக்டாக நம்ம தையலோடு பார்த்துக்கிறோங்க. நம்ம தையலுக்கு சேர்த்து தான் எடுத்திருக்கோம், அதனால கரெக்டாக அந்த தையல் ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிறோங்க. இந்த அளவு எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இது வந்து தையல் அளவு, அது கீழே இருக்கிற இது, அதாவது இது டாட் பிடிச்ச அளவு, இது வந்து தையல் அளவு. இப்போ இதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த அளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் டேப்பில் அளவு எடுத்து பார்த்துருங்க. இவங்களுக்கு வந்து கரெக்டாக 14.5 இன்ச்சு வந்திருக்கு. நம்ம அந்த 14.5 இன்ச்சியை மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த ப்ளவுஸில் வந்து என்ன அளவு இருக்கோ அதை வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து இப்போ இவங்களுக்கு வந்து உடம்பு சுற்றளவு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறதுனால 14 வந்திருக்கு. 13 வந்து அளவு. இது இதுக்கு நேராக கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து தையலுக்குள்ள அளவு, கீழே இருக்கிற அரை இன்ச்சு வந்து உங்களுக்கு தையலுக்குள்ள அளவு. இப்போ நம்ம அதை எடுத்திருக்க 14லேருந்து தாராளமாக 2.25 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. 2.5 வேணால் 2.25 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் 2.25 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த எடுத்த 2.25லேருந்து கரெக்டாக ஒரு 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க.
தண்ணியால தான் இறங்கினேன்.
இப்போ நம்ம எடுத்ததுலேருந்து கரெக்டாக 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இங்கே எடுத்த 2.25லேருந்து ஒரு கிராஸாக வந்து அதையும் மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்கேலில் கோடு போட்டுடலாம். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ நம்ம இது வந்து வெளியில் தள்ளிடும். நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கிறது இந்த அளவுக்கு வந்து நம்ம தையல் போடும்போது கரெக்டாக இந்த இதை கணக்கு பண்ணி இப்போ இந்த 14 எடுத்துக்கணும். ஒரு அரை இன்ச்சு கீழே வந்து அந்த டாட் பிடிக்கிறதுக்கு அந்த இது மாத்திரம் நான் கீழே இறக்கியிருக்கேன் அந்த 14ஓட. இப்போ நம்ம தைக்கும்போது மேலே ஏறிடும் அரை இன்ச்சு. அதை கணக்கு பண்ணி அதை கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ முதல்ல இருந்து சொல்கிற மாதிரியே தான் ப்ளவுஸ் வந்து கீழே இருக்கிற கிளாத்தும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. ஏன்னா ஒரு கிளாத் பத்தாமல் போயிடாமல். அப்படியே கத்திரியை வச்சு நீங்கள் அமுக்குனீங்கன்னு சொன்னால் பிசுறு இல்லாமல் கரெக்டாக வந்துடும். ஏன்னா கிளாத் வந்து இப்போ நமக்கு வந்து 6 கிளாத் இருக்குதுல. இப்போ முன்னாடி ரவுண்டு மாத்திரம் கரெக்டாக அழகாக எடுத்துருங்க. எந்த பிசுறும் இல்லாமல் கத்திரியை எடுக்காதீங்க. எடுக்காமல் கரெக்டாக அந்த நேர் மாத்திரம் பார்த்து கட் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட்டில் இல்லைன்னா வந்து உங்களுக்கு பிசுறு தட்டுச்சுன்னா நல்லா இருக்காது ரவுண்டு வந்து. நம்ம உள் வாங்கி வெட்டி இருக்கிறத அதை கரெக்டாக கட் பண்ணும்போது உள் வாங்கி வரைஞ்சிருக்கோம். அது அப்படியே வந்து இப்போ நம்ம எடுத்திருக்க டாட் வந்து கரெக்டாக வந்திருக்கான்னு இதை மடித்து போட்டு பார்த்துக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு வந்து 1.5 இன்ச்சு வரும் டாட் பாயிண்ட்டு பிடிக்கிறதுக்கு. அந்த 1.5 இன்ச்சு கரெக்டாக வந்திருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. ஷோல்டர் சென்ட்ரு போட்டு மடித்து பார்த்துக்கிறோங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக லைட்டாக வந்து மேலே வரைக்கும் கரைச்சி விட்ருங்க. அளவு இந்த அளவு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கணும். கரெக்டாக அப் அண்ட் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு டாட் பாயிண்ட்டு நல்லா வராது. அதை மாத்திரம் கணக்கு பண்ணிக்கிறீங்க. இப்போ நம்ம மடித்து போடும்போது 1.5 இன்ச்சு அளவு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் அளவு கரெக்டாக வந்ததுன்னா கப் சைஸ் உங்களுக்கு நீட்டாக வரும். இப்போ ஃப்ரண்ட்டு பகுதியும் எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து 6 பிட்டு இருக்கும். அதாவது நம்ம ஆம்கோல் கட் பண்ணது. இப்போ நான் உங்களுக்கு சொன்ன ஸ்லீவுக்கு வந்து இப்போ இந்த ஆம்கோல் அளவு நமக்கு இருக்குல்ல, இதை வந்து ரெண்டு ரெண்டாக இதை அப்படியே மடித்து நம்ம கட் பண்ணோம்னா 4 பிட்டாக இருக்கும். ரெண்டாக இருக்கிறது வந்து இதை மடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த ஷார்ப்பாக இருக்கிறத வந்து கீழே வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு வந்து மடித்து அடிச்சிருவோம். அடித்ததுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த இதுக்கு தான் தேவை. இப்போ இந்த அளவு வந்து கட் பண்ணிக்கலாம். எவ்வளவு தேவையோ தைக்கும்போது தான் கட் பண்ணணும். அளவு பார்த்துட்டு இந்த ஷார்ப்பாக இருக்கிறத நீங்கள் தைக்கும்போது மடிச்சு விட்றவங்களா இருந்தால் மடிச்சு விடலாம். இல்லை எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நீங்கள் கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம். இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக ஜாயின் போட்டுக்கிறோங்க. ஜாயின் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்தந்த கலர் அது அதில் கரெக்டாக இது வேணால் நமக்கு கரை இருக்கும். உங்களுக்கு வேறு துணி போட்டால் பிசுறு தட்டும். இப்போ நான் 2 பிட்டு இருக்கிறத வந்து கட் பண்ணோம்னா 4 பிட்டாக வரும். எப்போவுமே ஆம்கோல் பக்கத்தில் வர்றது கிளாத்தை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. பெரிய ஸ்லீவ் போடும்போது உங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேறு துணி போட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து இழுத்துக்கிட்டே போகும். கிராஸ் வந்து இது வந்து நேர் துணி போடணும். இப்போ நான் தனியாக பீஸ் எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நமக்கு இந்த இடத்துக்கு மாத்திரம்தான் கைக்கு துணி இருக்கும், அக்கிலுக்கு வந்து துணி இருக்காது. இப்போ இதை ஜாயின் போட்டிங்கன்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுட்டு மீதி இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பிட்டு எப்போவுமே தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ எவ்வளோ இப்போ 3 ப்ளவுஸ் வந்து ஈஸியாக கட் பண்ணிட்டோம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறதுனால வந்து நேரமாக இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் டக்கு டக்குன்னு வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். எத்தனை ப்ளவுஸ் போட்டிங்கன்னாலும் இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் மாத்திரம் அளவு கரெக்டாக வெட்டிட்டு அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டு நீங்கள் கட் பண்ணிடலாம். இப்போ நான் சும்மா ரஃப்பாக வந்து கட் பண்ணி வைக்க போகிறேன் பட்டிக்கு வந்து. இது வந்து உள்ளே போடுறதுக்கானது. இப்போ இதில் அதே மாதிரி 3 ப்ளவுஸ்க்குள்ள கலர் இருக்குது. இப்போ நான் எடுத்திருக்க பிட்டு வந்து உள்ளே போட்டுக்கிறதுக்கானது. இப்போ இது வந்து நம்ம மேல் பிட்டுக்கு இதை எடுத்துக்கலாம். துணி நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால வளையம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் இழுத்து பார்த்துக்கிறோங்க. இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. தையல் இல்லாமலே 3 இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு வந்து 4 இன்ச்சு அளவு தேவை. இப்போ கீழே வந்து அந்த ஒரு அரை இன்ச்சு வந்து அதை அப்படியே விட்டுருங்க நமக்கு வச்சு திருப்புறதுக்கு. அப்போ மேலே வந்து ஒரு 3.5 இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறோங்க. 3 இன்ச்சு வந்து தையலுக்கு, இது பட்டி அளவு அரை இன்ச்சு மேலே தையலுக்கு உள்ளது. அதை கணக்கு பண்ணி கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க அளவு பார்த்துட்டு. நம்ம தச்சுட்டு கட் பண்ணும்போது நான் பட்டி எப்படி வந்து அளவு பார்த்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறதும் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது வந்து பட்டியோட அளவு நேரு. கீழே வந்து இந்த பக்கம் தையலுக்கு இருக்குது, மேலே வந்து இந்த இருக்குது தையலுக்கு. இப்போ இதை வந்து கணக்கு பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இதுலேயும் நமக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து ஜாயின் பண்ணும்போது கரைச்சி விட்டுக்கலாம்.
எப்போவுமே பட்டி ஃப்ரண்ட்டு பகுதி பேக்கு எல்லாமே ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு சேர்த்து கட் பண்ணுறதுல தப்பு இல்லை. இப்போ இதை வந்து இப்போ இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த தையலுக்கு இது உள்ளே போனதுக்கப்புறம் பட்டி வந்து அளவு நம்ம கரெக்டாயிரும். ஒரு பக்கம் வந்து கரெக்டாக சிசர் கட் போட்டுருங்க. நம்ம எந்த அளவுக்கு வச்சு திருப்புறதுக்கு எடுத்துருக்கோமோ பட்டியில் வந்து அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ வந்து உங்களுக்கு பட்டி வச்சு திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலே துணி போட்டு இப்போ நான் அந்த வச்சுருக்க துணியை இதில் வச்சு அப்படியே வச்சு திருப்பிட்டோம்னா நமக்கு வந்து பட்டி அளவு இது உள்ள துணி போடுறதுக்கு திக்கான துணி இப்போ இந்த துணியை போட்டுக்கலாம். இப்போ பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் கிராஸ் பீஸும் உங்களுக்கு வந்து கொக்கி பட்டி வி பட்டி தான். ஆல்ரெடி கொக்கி பட்டி வி பட்டி நான் கட் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அந்த கழுத்துக்கு நம்ம 2.5 இன்ச்சு கட் பண்ணுறதை அப்படியே மடித்து போட்டுக்கிறோங்க. மடித்து போட்டுக்கிட்டு ப்ளவுஸோட அளவை பார்த்துட்டு எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் இருக்கிறது வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து தாராளமாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் தைப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அதை இதில் கரெக்டாக மாற்றி எடுத்து வச்சுருங்க. எப்படி கட் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. தைக்கும்போது அதாவது மேட்சிங் நூல் போட்டு நீங்கள் பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து 3 ப்ளவுஸ் போட்டு ஒரே நேரத்தில் கட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதை விட ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து வீடியோ போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.